Hi friends, welcome to Aamina's Samayal. Today இந்த சமையலில் பார்த்தீங்கன்னா பச்சை அவரையும் உருளைக்கிழங்கையும் போட்டு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த பச்சை அவரை உருளைக்கிழங்கு கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி கூட எல்லாம் சைட் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பச்சை அவரை கிடச்சா மிஸ் பண்ணாமல் இது போல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு இந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் Aamina's Samayal channel subscribe பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாய் சூடாகவே இதில் 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இதில் 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி பிச்சு போட்டுருங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு, ஜீரகம் இதெல்லாமே எண்ணெய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுமே இது கூட பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா இல்லை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட எண்ணெய் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வெங்காயம் பாருங்க ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு இதில் மசாலா பொடி ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், காரத்துக்கு தகுந்தபடி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 3 டீஸ்பூன், மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட 2 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த விழுது இதில் சேர்த்திடுறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தக்காளி அரைச்சி ஊற்றின தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் தெரிஞ்சு வரணும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். அரைச்சி ஊற்றின தக்காளி விழுது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் வந்துட்டுருக்கு பாருங்க நமக்கு தெரிஞ்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை அதை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுருவோம்.
கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வருது பாருங்கள். இப்போ இது கூட நம்ம பச்சை அவரை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு, அதுவும் தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துடலாம். கூடவே இந்த காய்க்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை அவரை, உருளைக்கிழங்கு, உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஒரு அரை நிமிஷம் மட்டும் இதை வதக்கி விட்டுடலாம். மசாலா பிடிச்சி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இது கூட நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நம்ம குக் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் நம்ம குக் பண்ணிட்டோம். பச்சை அவரை பார்த்திங்கன்னா பச்சை அவரை உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லா குக் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றி 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா போதும். கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கங்காட்டி ஒரு 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பொடியோட பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியை நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். இந்த பச்சை அவரை உருளைக்கிழங்கு சேர்த்துன கிரேவி பார்த்திங்கன்னா சாதத்தோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதை பார்த்திங்கன்னா நான்வெஜ் டேஸ்ட்டில் நம்ம பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பச்சை அவரை கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஆமினா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.